என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நமக்கு வந்து புரட்டாசி ஒன்றாந்தேதி பிறக்குதுங்க. இந்த புரட்டாசி பிறக்கும் போது என்ன விசேஷம் தெரியுமா? அன்னைக்கு ஏகாதசி, புதன்கிழமை வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷம். காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நமக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். அதன் பிறகு பூச நட்சத்திரம் இருக்குது. கடகராசியில் சந்திர பகவான் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான நேரத்தில் ஒரு ஏகாதசியோடு இந்த புரட்டாசி மாதம் பிறந்திருக்குங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து எல்லோரும் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள். காலையில் குளிச்சுண்டு உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு உங்கள் ஊருக்கு அருகாமையில் பெருமாளுடைய கோவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் துளசி, ஏதேனும் ஒரு ஸ்வீட் பலகாரங்கள், ஏதாவது நெய்யால் செய்யப்பட்ட பலகாரங்கள் ஏதாவது பெருமாளுக்கு கொண்டு போய் படைச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப விசேஷங்க. ஏன் அப்படின்னா ஒரு புரட்டாசி ஒன்றாந்தேதி நமக்கு வந்து ஏகாதசி பிறந்திருக்கிறது. அந்த ஏகாதசி புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்து நமக்கு காலை நேரத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த காலை நேரத்தில் இருக்கக்கூடிய திதி தான் ஏகாதசி திதியாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்படித்தான் இந்த ஏகாதசி திதி நமக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி நாளில் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு செய்கிறத விட அந்த ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப விசேஷங்க. ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா காலையில் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நீங்கள் விரதம் கடைபிடிச்சாலே பெரிய விஷயம். என்ன சாப்பிடலாம் அப்படின்னா கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி, சப்பாத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். அரிசி உணவு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி நீங்கள் பழங்கள் சாப்பிட்டுக்கிறலாம், பால் சாப்பிட்டுக்கிறலாம். இப்படி ஏதேனும் உங்களுக்கு ரொம்ப பசியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கிறலாம். சிலவங்க ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எந்த உணவுமே எடுத்துக்கிறாம அவங்க உடலை பொறுத்து மனதை பொறுத்து விரதங்களை கடைபிடிப்பாங்க. நமக்கு ஆரம்பத்திலேயே ஏகாதசி முதல் நாள் புரட்டாசி ஒன்றாம் தேதியே நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால ஆரம்பத்திலேயே நம்ம பக்தியை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு பெருமாள் நமக்கு கொடுத்துட்டார். அதனால இந்த நாள், அதுவும் புதன்கிழமை பாருங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா புதனுக்கு அதிதேவதை யாரு அப்படின்னா விஷ்ணு. எல்லாம் எல்லாமே பெருமாளுடைய கலந்து வந்திருக்குங்க. புதன்கிழமை, புரட்டாசி ஒன்று, ஏகாதசி திதி, புனர்பூச நட்சத்திரம் நமக்கு காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. சந்திர பகவான் கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பசுமாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம் கொடுக்கலாங்க. அது காய் உணவாக இருந்தாலும் சரி, இல்லை தவிடு, வைக்கோல், இதுபோல் உங்களுக்கு என்ன முடியுமோ பழங்கள் கூட நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல் வந்து பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஏகாதசி வந்து நமக்கு வந்து எப்பயும் இப்படி அமையாது. ஏன்னா நமக்கு மாத பிறப்பிலேயே தமிழ் மாத புரட்டாசி ஒன்றாம் தேதி நமக்கு வந்து இந்த ஏகாதசி அமைஞ்சிருக்கிறது. பெருமாள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த பாக்கியத்தை நம்ம வந்து தவற விடவே கூடாது. பெருமாளை கெட்டியாக பிடிச்சிப்போம். ஏன்னா பெருமாளை கெட்டியாக பிடிச்சிருக்கா லட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்பத்தில் வறுமையாக இருக்கீங்க, பண கஷ்டம் இருக்குது, பெருமாளை வழிபடுறதுனால பண கஷ்டம் நிவர்த்தி ஆகும். புதன்கிழமை வழிபாடு, ஏகாதசி வழிபாடு, குழந்தைகளுடைய கல்வி விருத்தியாகும், அறிவு ஆற்றல் உண்டாகும், அதாவது தொழிலில் விருத்தி, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா சகல நன்மைகளையும் தரக்கூடிய புதன்கிழமை ஏகாதசி புரட்டாசி ஒன்றாம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தோடு நமக்கு சேர்ந்து சிறப்பாக இருக்குதுங்க. நெய் தீபம், பெருமாளுக்கு நெய் தீபம் ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் ஒம்பது தீபம் நெய் தீபம் விளக்கேற்றுங்க. பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும். கண்டிப்பாக போய் பெருமாளை தரிசனம் பண்ணணும். காலை வேளையில் தரிசனம் பண்ணி பெருமாள்கிட்ட கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தங்கள் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடும் போது அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு அந்த தீர்த்தம் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள் நோய்கள் எல்லாம் நீங்கும், நல்லது நடக்கும். பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக அந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்காக விரதம் இருந்து, அதாவது முழுமையாக பட்டினி இருக்கணும் இல்லை, பெருமாளுக்காக அன்னைக்கு சைவமாக விரதம் இருந்து பெருமாள் நாமம், சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் பாராயணம் செய்யுங்க. ஓம் நமோ நாராயணங்கிற மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வாங்க. பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைச்சாலே போதுங்க, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும்.